யோகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வர்மக்கலை மற்றும் யோகக்கலை நிபுணர் டாக்டர் சுரேஷ் சார் இருக்காரு. நம்மள பல பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா தீராத வியாதின்னு எதை சொல்லுவோம்னா சர்க்கரை வியாதி தான் சொல்லுவோம். சின்ன வயசுலயே வந்து சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது நம்மள நிறைய பேத்துக்கு இருக்குங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னே தெரியாம ஜெனட்டிக்ஸ் ப்ராப்ளமா இருக்கும், நம்ம எடுத்துக்கிற உணவுகள் மூலமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி காரணங்களே தெரியாம பல பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்கும். ஸோ இன்னைக்கு பதிவுல சர்க்கரை வியாதியை எப்படி நம்ம வர்ம பயிற்சி மூலியமாகவும் யோகா சிகிச்சை மூலியமாகவும் மற்றும் உணவு கட்டுப்பாடுகள் மூலியமாகவும் எப்படி சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுல வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம சுரேஷ் சார் கிட்ட கேட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நான் சொன்ன மாதிரி இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது பெரும்பாலானோருக்கு தீராத ஒரு வியாதியா தான் சார் இருக்கு. ஸோ இந்த சர்க்கரை வியாதியை வந்து எப்படி நம்ம வந்து யோகா பண்றது மூலியமாகவும் வர்ம சிகிச்சை பண்ணிக்கிறது மூலியமாகவும் அதே மாதிரி உணவு கட்டுப்பாடுகள் பண்றது மூலியமாகவும் எப்படி நம்ம குறைச்சிக்கலாம் அப்படின்னு கட்டுப்பாட்டுல வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
பொதுவாகவே நம்ம உடம்புல வந்து எல்லாமே இருக்குது. அதை நம்ம செயல்படுத்துகிற விதத்தில் தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இன்றைக்கி அவசர உலகத்தில் பறக்க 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 நம்ம வேலை செய்கிற மொழியை ஒரு பொறுமையாக நிதானமாக செஞ்சோம்னாவே எல்லா நோய்க்குமே ஒரு தீர்வு உண்டு.
இப்ப சாப்பிட்றது கூட சில பேர் வந்து காலையில வேக வேகமா அள்ளி அள்ளி சாப்பிட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோன்னா அது மாதிரிலாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உணவு ஃபஸ்ட்டு நம்ம செலக்ட் பண்ணுறது இருக்குது.
ஆனா மென்னு சாப்பிடணும் அப்படின்னு.
அதாவது நம்ம எல்லாமே எந்த உணவு வெறும் மாவுச்சத்தான உணவாக அதிகம் சாப்பிடுவோம்.
ம்
ஆனால் அதை ஃபஸ்ட்டு குறைக்கணும்.
ம்
குறைக்கும் போது என்னது, நார்ச்சத்து மிகுந்த மாவு சத்து கலந்த அப்படி உள்ள உணவாக சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு சிறுதானியம் தான் நம்ம எடுத்துக்குவோம்.
ம் Okay sir.
அது எல்லாராலையும் பயன்படுத்த முடியாது, ஏன்னா அது கொஞ்சம் காஸ்ட்லின்னு வச்சுக்கோங்களேன் இப்போதைக்கு.
ம் காஸ்ட்லியா இருக்கு. Correct sir. ஆ. ம்
ஆனால் இப்போ அதே நம்ம ரேஞ்சுக்கு சாப்பிட்ற ஒயிட் ரைஸுக்கு சாப்பிட்றதுக்கு ஈக்குவலாகவே மட்டை அரிசிலாம் இருக்குது, சிவப்பு அரிசிலாம் இருக்குது.
ம் ஆ ஆமாம் சார்.
இப்போ நீ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு பொன்னி அரிசி வாங்கி சாப்பிட்டோம்னா எவ்வளோ வரும்? 60 ரூபா 65 ரூபா வரும். அதே ரேஞ்சில் தான் இருக்குது மட்டை அரிசியும்.
ம் ம் ம்
ஆனால் இது பார்க்குறதுக்கு பள பளன்னு இருக்கும், இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் சொறி சொறியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ஆ ஆ
ஆனால் இதில் சத்து நிறைய இருக்குது. நிறையா சத்து இருக்கிற மாதிரி என்னென்னா, நீங்கள் இந்த சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இந்த சாப்பாடு சாப்பிட முடியாது.
ம்
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு சாம்பார் ஊற்றி சாப்பிட்றீங்க, ரசம் ஊற்றி சாப்பிட்றீங்க, மோர் ஊற்றி சாப்பிட்றீங்க இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாப்பிட்டு உங்களுக்கு தேவையான கலோரி கிடைக்கும்.
ம்
இதே இது வந்து இந்த சிவப்பு அரிசியோ மட்டை அரிசியோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு தடவை தான் சாப்பிட முடியும்.
இந்த சாமை குதிரைவாலி அதெல்லாம் சொல்றாங்க, அது வேறங்களா?
அதுக்கப்புறம் அது சிறுதானியத்தோட சேர்ந்தது.
Okay sir.
இப்போ நான் சொல்கிறது அரிசியிலேயே.
அரிசியிலேயே. ஆ.
இப்போ நீங்கள் கேரளா மட்டன் சொல்லுவோம், கொஞ்சம் மொத்தமாக இருக்கும் அந்த அரிசி.
ம் ம் ம்
அந்த அரிசி மேலே பார்த்தீங்கன்னா சிவப்புல ஒரு கோடு போட்டாப்புல இருக்கும், நார்ச்சத்து உள்ளது, ரைட்டுங்களா?
ம் ஓகே சார். ம்
அதே மாதிரி சிவப்பு அரிசின்னு இருக்குது. அந்த சிவப்பு அரிசியில் பார்த்தீங்கன்னா நிறமே கொஞ்சம் பழுப்பு நிறமாகவே இருக்கும், அதுலேயும் நிறைய நார்ச்சத்து இருக்குது, ரைட்டுங்களா?
ம்
இந்த அரிசியை நீங்கள் மென்னி சாப்பிடும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல ஒரு எப்பொழுதுமே நம்ம ஒரு வா எடுத்து சாதம் போட்டோம்னா என்ன பண்ணுவோம், நல்லா மென்னி சாப்பிடணும். மென்னி சாப்பிடும்போது நம்ம இந்த நம்ம பொன்னி அரிசிலாம் சாப்பிடும்போது என்ன பண்ணுவோம், ஒரு மென்று தான் மென்னுவோம், சூடாக சாப்பிடுவோம், டபக்குன்னு முழுங்கிடுவோம், பூ போல இருக்கனால முழுங்கிடுவோம்.
ஆ.
ஆனால் இந்த அரிசியை முழுங்க முடியாது.
ம். நல்லா மென்னு தான் முழுங்க முடியும்.
ஆமாம், நல்லா மென்று கூழாக்குனீங்கன்னா என்ன ஆகும்னா இவ்வளோ சாதத்துக்கு மேலே உங்களால் சாப்பிடவே முடியாது.
ம். சாப்பிட முடியாது. ஆ.
அப்போ என்னன்னா உங்களுக்கு தேவையான அளவில் இவ்வளோதுலேயே உங்களுக்கு தேவையான கலோரி கிடச்சிரும்.
ம். கிடைச்சிரும். ம்.
அப்போ சத்து உங்களுக்கு இங்கேயே உங்களுக்கு கிடச்சிரும்.
ம்.
நீங்கள் போய் வயிற்றுல போய் ஊறி அதுலேருந்து சிறுகுடலுக்கு போய் சத்தை பிரிஞ்சு பெரியங்குடலுக்கு மலத்தை தள்ளுற மாதிரி எல்லாம் லேட்டாகும். இது உடனே இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிரும்.
ஆ.
எப்படி ஒரு பழங்கள் சாப்பிட்டோம்னா நம்ம இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்குதோ அதே மாதிரி நல்லா மென்று சாப்பிட்டோம்னா இந்த அரிசி, நீங்கள் இந்த கொஞ்சம் முரட்டு அரிசின்னு சொல்லுவோம், அதெல்லாம் கிராமத்து பக்கத்தில் முரட்டு அரிசின்னு சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்கும், ஆனால் சத்துக்கு நிறைந்திருக்கும்.
ம். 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 Okay sir.
அது காட்டு யானமாக இருக்கட்டும், கருப்பு கவுனியாக இருக்கட்டும், இது மாதிரிலாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா முரட்டு அரிசியாக இருக்கும், ஆனால் சத்து நிறையா இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாவே போதும்.
ம்.
நீங்கள் இது மாதிரிலாம் நிறையெல்லாம் சாப்பிட முடியாது. இப்போ நம்ம ஒரு விருந்துக்கு போகிறோம் அப்படின்னா நிறையா சாப்பிடுவோம், அது மாதிரிலாம் சாப்பிட முடியாது.
ஓகே. ம். ம்.
இங்கே என்னன்னா நீங்கள் இவ்வளோ சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு தேவையான கலோரி கிடச்சிரும் ஃபஸ்ட்டு.
ம்.
அந்த அரிசி மூலியமாக வந்து உங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடுக்குள்ளே வரும்.
ம்.
ஒன்று, ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் அப்படின்னா நீங்கள் ஒயிட் ரைஸ் சாப்பிடும்போது டைரெக்டாக உங்களுக்கு குளுக்கோஸ் லெவலில் ரத்தத்தில் கலக்கும் போது என்னன்னு தெரியும்னா அதிகமாக காட்டும்.
ம்.
இந்த நார்ச்சத்து உள்ளது கலந்து போகும்போது என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றும் சர்க்கரையை.
Okay okay sir.
இது ஒன்று. இப்போ நம்ம எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 30 பாயிண்ட் வித்தியாசம் காட்டும் கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களுக்கும்.
ம்.
ஒரு 30 பாயிண்ட்லேருந்து 50 பாயிண்ட், சில உடம்புக்கு 10 பாயிண்ட் தான் குறைச்சி காட்டும்.
ஓகே.
சில சில பாடி, எல்லா பாடியும் ஒரே மாதிரி இருக்காது.
ம். கண்டிப்பா சார்.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 200 நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒருத்தவங்களுக்கு 120 நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும், 150ங்கிற மாதிரி அவங்கவுங்க வேலைக்கு தகுந்த மாதிரி தான். அது மாதிரி நம்ம எடுக்கிற உணவு பொறுத்தும் இருக்குது. அது ஒன்று, ஒரு பக்கெட்டு. நம்ம இந்த உணவு பயிற்சியில் இதை ஃபஸ்ட்டு உணவில் கொஞ்சம் மாற்றிக்கணும். ஏன்னா எல்லாரும் சொல்கிறது தான், எனக்கு 35 வருஷமாக இருக்குங்க, 30 வருஷமாக இருக்குங்க, 20 வருஷமாக இருக்குங்க, மாத்திரை மருந்து சாப்பிட்றாங்க, மாத்திரை மருந்தை விட முடியலைங்க, அந்த மைண்டு செட் ஆயிரும். ஏன்னா நம்ம கொஞ்ச நாள் சாப்பிட்டோன்னாவே உடம்பு என்ன ஆகணும், அந்த இதுக்கு அடாப்ட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த திங்கிங்லேயே தான் இருக்கும்.
ம்.
ஒரு பழக்கம் பழகிட்டோம்னா எப்படி அதை நம்மளால் விட முடியலையோ அது மாதிரி தான் மருந்தும், அதே மாதிரி தான் உணவும்.
ம்.
இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமையான பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாரம் சாப்பிடாம இருந்தால் என்னமோ மாதிரி இருக்குமா இல்லையா?
ஆமா சார். கண்டிப்பா.
அது மாதிரி தான் வாரத்தில் ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு நாளைக்கு 2 வேளை மாத்திரை போடுறோம், டெய்லி போட்டுட்டு வரோம்.
ம்.
அப்போ அதை சாப்பிடலன்னா என்ன இருக்கும், ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம மைண்டில் மாத்திரை போடல மாத்திரை போடலங்கிற எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும்.
Okay sir.
அதனால தான் உடலுக்கும் மனதுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கும்போது என்னன்னா மனம் சார்ந்தது 80%, உடல் சார்ந்தது 20%.
ம்.
நீங்கள் எல்லாத்தையுமே மனம்தான் வேலை செய்ய வைக்கிது. அந்த மனத்தில் வந்து நம்ம போடுற எஃபர்ட்டு தான். அது என்ன, மனம் ரெண்டு விதமாக இயங்கும்.
ம்.
நம்ம பழையபடி சொன்ன மாதிரி தான், தானாக இயங்குறது ஒன்று, நம்மளாக இயக்கிறது ஒன்று.
ஆமா.
தானாக இயங்குறது பார்த்தீங்கன்னா பொழுதுனிக்கும் பாசிட்டிவாக யோசனை பண்ண வைக்கவே வைக்காது.
ம்.
கடந்த கால பாஸ்டில் தான் ஞாபகப்படுத்திக்கிட்டே வரும்.
ஓகே.
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முடிஞ்சது ஏதோ சின்ன வயசில் நடந்தது அதையே ஞாபகப்படுத்திட்டு வரும்போது நம்ம இதுக்கு என்ன பண்ணணும்னா அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம மனசை தூண்ட வைக்கணும். இனிமேல் நல்லா இருக்கும், இனிமேல் ஆரோக்கியமாக இருக்கும், இனிமேல் உடம்புல எல்லா உறுப்பும் நல்லா ஹெல்த்தியாக வேலை செய்யும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் நம்ம டைவர்ட் பண்ணணும்.
ம்.
எப்படி நம்ம சாப்பாட்டை டைவர்ட் பண்ணுற மாதிரி இதை மைண்டையும் கொஞ்சம் டைவர்ட் பண்ணணும். பண்ணுங்கன்னா டக்குன்னு ஒரு நாளில் மாறாது. இருந்தாலும் நம்ம டெய்லி மாற்ற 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 இது ஒரு பழக்கமாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த பழசெல்லாம் வராது. இந்த இதை டைவர்ட் பண்ணிச்சுனாவே நம்ம என்ன பண்ணோம், ஆட்டோமேட்டிக்காகவே இது சொல்ல ஆரம்பிச்சிடும் மைண்டு. இனிமேல் நல்லா இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா சத்து உள்ளதை சாப்பிடு அப்படிங்கிறத நம்ம எல்லாம் மைண்டில் நம்ம தூண்டுறது தான்.
ம்.
அதுவாக வந்ததுனால அதை டெலீட் பண்ணிவிட்டு இதை நம்ம கூடும்போது என்ன ஆகும், இப்போ நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு இதை பார்க்குறோம் அப்படிங்கும்போது டக்குன்னு தூக்கி தள்ளி விட்டுருவோம் இல்லையா?
ஆ.
அது மாதிரி இந்த மைண்டை தள்ளி விட்டுறோம். தள்ளி விட்டு நம்ம ஒரு புதுசாக ஒன்று போடணும். அப்போ போடும்போது என்ன ஆகும்னா இது ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மைண்டில் இதுதான் வந்து மன உருட்டு. இந்த உருட்டு உருட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இது மன உருட்டு.
ம். ஆ.
அந்த மனசை நம்மளா உருட்டிக்கிட்டே இருக்கணும். அதுவாக உருட்டை விடக்கூடாது. ஏன்னா அது கண்டது கடையதெல்லாம் எடுத்துகிட்டு வரும்.
ஆ.
நம்மளா ஒரு புது உருட்டு போடணும். மனசுக்குள்ள ஒரு உருட்டை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும், இதை செஞ்சு போடலாம், அதை பண்ணி போடலாம் அப்படிங்கிற ஒரு புது உருட்டை போட்டுக்கிட்டே வந்தோம்னா மைண்டு கொஞ்ச நாள்ல இந்த இதுக்கு புது புது உருட்டுக்கு மாறிடும்.
மாறிடும். ம்.
இதுதான் சின்னதாக சிம்பிளாக செய்ய போகுது. அதாவது நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம், மனசு தான். அந்த மனசை டியூன் பண்ணுறது தான். நம்ம எப்பொழுதும் வந்து தூண்டுறது பாசிட்டிவாக தூண்ட போகிறோம், அவ்வளோதான். ஏன்னா பொலசு, ஏன்னா இத்தனை வருஷமாக அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி பல இது மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும், பல உருட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த உருட்டெல்லாம் உடைக்கணும்னா புது உருட்டை போடணும். இந்த புது உருட்டை போடும்போது என்னன்னா அது பழசெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ என்ன இருந்தாலும் ஒரு கும்பலாக இருக்கும்போது ஒரு கலெக்டர் வராருன்னா எல்லாம் வழி விடுற மாதிரி நம்ம புதுசாக போடும்போது என்ன பழசெல்லாம் ஓடி போயிடும், அடிச்சு அடிச்சுட்டு ஓடி போயிடும்.
ம். ம்.
இது ஃபஸ்ட்டு நம்ம மைண்டுக்கு எது எடுத்தாலுமே மைண்டுக்கு சம்மந்தம் உண்டு.
ம்.
மனசு, இந்த மனசு சம்மந்தம் உண்டு. மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். நம்ம என்ன ஒரு உணவு சாப்பிட்டாலும் சரி, உடற்பயிற்சி செஞ்சாலும் சரி, தியானம் செஞ்சாலும் சரி, எல்லாத்துக்குமே காரணம் மனசு தான்.
ம்.
மனசு இல்லாமல் எதுவும் வேலை செய்யாது. மனம்தான் பஞ்சபூதத்தையும் இயக்கக்கூடியது.
ம்.
அது தானாக வேலை செய்யாது, மனத்தோட தான் அது வேலை செய்யும். அதுக்கு தான் நம்ம இந்த பஞ்சபூதங்களோட அந்த மனசுங்கிறத ஒன்றா சேர்த்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற 5 கோஷங்களில் சூழ தேகத்துல சூட்சும தேகத்துக்குள்ளே நம்ம உள்ள நுழையும் போதே இதெல்லாம் வேலை செய்யும். அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம உணவு முறையில் நம்ம சின்னதாக ஒரு மாற்றம் கொண்டு வரோம்.
Okay sir. ம்.
இதை செஞ்சோன்னாவே நம்ம கொஞ்சம் அதுலேருந்து ஃப்ரீ ஆயிரும். நல்ல என்ன பண்ணிங்கன்னா ஒரு வேளை நம்ம சாப்பிட்டு பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு ஃபீல் தெரியும், எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம மருந்து மாத்திரை மருந்து மாத்திரைனாலே முழுகி போயிடக்கூடாது, அதுவே ஒரு சொல்யூஷன் கிடையாது.
ம்.
நம்ம ஒரு எமர்ஜென்சிக்கு தான் அதை பயன்படுத்தணும் ஒழிய இயற்கையாக நம்ம உணவு முறை தான், உணவே மருந்து தான், மருந்தே உணவு.
கண்டிப்பா.
இதுக்கு கொண்டு வரணும்னா நம்ம உணவுலேயே எல்லாம் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும்.
ம்.
ஃபஸ்ட்டு உணவு, இதை நம்ம கரெக்ட் பண்ணணும்.
ம்.
அடுத்தது நம்ம உடல் பயிற்சி. நம்ம உடம்புக்கு கொஞ்ச நாச்சும் உடம்பு அப்படி இப்படின்னு ஆட்டணும்.
ம்.
ஆட்டினா தான் உங்களுக்கு ரத்த ஓட்டம் ஓடும்.
ம்.
ரத்த ஓட்டம் போடும்போது எல்லா ஆர்கனுக்கும் எனர்ஜி போகும்.
ம்.
உடம்புக்குள்ள ஒரு எனர்ஜியை ஃபிக்ஸடாக வைக்காம எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிற மாதிரி ஒரு உழைப்பு.
எதுவுமே செய்ய முடியலன்னாலும் பரவாயில்ல, இப்போ ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ், அந்த எக்ஸசைஸனாச்சும் செய்யணும்.
ம்.
இப்போ நம்ம ஒரு 4 இது சொல்லித்தரோம்.
Okay sir.
இந்த 4ல் ஏதாச்சும் 1 2 கடைப்பிடிச்சாவே போதும், உடம்பு பிக்கப் பண்ணிக்கும்.
ம்.
ஏன்னா வேலை செய்யாத உடம்புக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கும்போது அது என்ன, தன் அசைவு தூண்டப்பட்ட அசைவு மாதிரி கொஞ்சம் தூண்டிட்டாங்கனாவே உடம்பு நல்லா வேலை செய்யும்.
ஓகே.
சில வருமங்களை நம்ம தூண்டி விடும் போதும் அதுவும் நல்லா உங்கள் உடம்புக்கு பிக்கப் பண்ணும். ஏன்னா எல்லாராலையும் 4ம் கடைப்பிடிக்க முடியாது.
ம்.
ஏதாச்சும் ஒன்றும் ஒருத்தரவங்கள கடைப்பிடிக்கும், 2 கடைப்பிடிக்க முடியும். அதை செஞ்சு அவங்க ஒரு திருப்தி அடைஞ்சாங்கன்னா அதை வச்சு அடுத்த இடத்துக்கு போகலாம்.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு எல்லாத்துக்கும் நேரம் இல்லை. ஆனால் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷம் கண்டிப்பாக அவங்க உடம்புக்குன்னு ஒதுக்க முடியும்.
ம்.
அந்த 5 நிமிஷத்தில் ஒரு வர்மத்தை இயக்கலாம், ஒரு உடற்பயிற்சி செய்யலாம், ஒரு தியானம் பண்ணலாம். இதெல்லாம் 3 செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வெளியில் போகும்போது உணவுக்கு இல்லை, இதில் ஏதாச்சும் நம்ம 2 ஃபாலோ பண்ணாவே உடம்பு நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து உணவுல ஒன்று பார்த்தோம். அடுத்தது இப்போ வருமத்தை தூண்டுறது எப்படின்னு பார்க்கலாம்.
Okay sir.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வருமம். வருமத்தில் வந்து நம்ம சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வருமம் இப்போ இயக்க போகிறோம். இது வந்து வீட்டில் இருந்தபடியே செல்ஃபாகவே அவங்கவுங்க இயக்கிக்கலாம். அதுக்கு தான் அந்த வருமம். கையை ரெண்டும் நல்லா கோத்துக்குங்க. கோத்துக்கிட்டு நெஞ்சுக்கும் கீழே, அதாவது அந்த எலும்புக்கும் இந்த பக்கத்துக்கும் நடுப்புற வந்து வயிறு ஸ்டார்ட் பண்ணுற இடம், அந்த இடத்துல அப்படி கையை கீழே கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கோங்க. நல்லா அமுக்கும் போது என்ன ஆகும்னா வயிறுக்கு இறப்பைக்கு நேராக போகும், இந்த பக்கத்து கணையத்துக்கு போகும், இந்த பக்கத்து கல்லீரலுக்கு போகும், அந்த பக்கத்து மண்ணீரலுக்கு போகும். ஆக மொத்தம் இது 3 ஆர்கனை டச் பண்ணக்கூடியது. நல்லா புஷ் பண்ணுங்க, நல்லா புஷ் பண்ணுங்க. புஷ் பண்ணி அமுத்தி எடுங்க.
அந்த எலும்பு கை வைக்கும்போது அந்த எலும்பு அந்த இடத்துல.
ஆமாம், அந்த எலும்புக்கு கீழே வரணும், கை உள்ளார போகணும்.
ஓகே.
கை உள்ளார போயிட்டு அழுத்தி எடுங்க, அழுத்தி எடுங்க. இது பேர் உருமி வருமம். ஒரு அற்புதமான வருமம். வயிற்றுல உள்ள ராஜ உறுப்புகளை நல்லா இயக்க வைக்கக்கூடியது இந்த வருமம். நல்லா புஷ் பண்ணி எடுக்கணும், புஷ் பண்ணி எடுக்கணும். ஒரு 10 தடவை நல்லா அப்படியே மேலே கொண்டு வந்துட்டு உள்ளார அப்படியே ப்ரெஷர் கொடுங்க. புதுசாக செய்யும்போது வச்சு வச்சு எடுத்தீங்கன்னா போதும், ஒரு அழுத்தம் கொடுத்து வச்சா போதும். கொஞ்சம் பழகுனதுக்கு அப்புறம் என்ன பண்ணால் அழுத்தியே பிடிக்கலாம். வயிற்றை நல்லா அழுத்தி பிடிக்கும்போது ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க நல்லா போகும். இங்க பாருங்க, இது ஸ்டார்டிங்கில் நீங்கள் செய்கிற மாதிரி செய்யலாம். அடுத்தது கொஞ்சம் பழகுனதுக்கப்புறம் நல்லா அப்படி வச்சு அமுங்குனீங்கன்னா உள்ளார போகும். ஒரு 10 கவுண்டு, 5 கவுண்டு, ஃபஸ்ட்டு 5 கவுண்டில் செய்யுங்க, அப்புறம் 10 கவுண்டில் செய்யுங்க. நல்லா ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா கணையம் நல்லா சிமுலேஷன் ஆகும். கணையம் இந்த பக்கத்து லிவர், இங்கிட்டு ஸ்ப்ளீனு, இங்கிட்டு பேன்கிரியாஸ், நடுப்புற ஸ்டொமக், இது எல்லாம் நல்லா அருமையாக வேலை செய்ய வைக்கக்கூடியது தான் இந்த உருமி வருமம்.
வயிறு சம்மந்தப்பட்டது எல்லாமே இது வேலை செய்யும். இது நம்ம சர்க்கரைக்குன்னு கொடுக்குறோம், ஆனால் ஆட்டோமேட்டிக்காகவே வயிறு சம்மந்தப்பட்டது எல்லாமே சரியாகும். ஆனால் செய்ய செய்ய தான் சரியாகும். ஒரு நாள் வச்சு வச்சு எடுத்துகிட்டு மறுநாள் சரியாக போச்சுன்னா சரியாகாது. இதை வந்து தொடர்ச்சியாக நம்ம தூண்டிக்கிட்டே வரணும். 21 நாள் இந்த வர்மத்தை தூண்டணும். ஏன்னா இது கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்க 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 என்னன்னா வயிறெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். வெறும் வயிற்றுல தான் செய்யணும். காலையில் சாயங்காலம். இந்த வர்மத்தின் பெயர் உரிமை வர்மம். நல்லா மூச்சை நல்லா இழுத்து விட்டுருங்க. நல்லா மூச்சை இழுத்து விடும்போது நல்லா இருக்கும். ஒரு வர்மத்தை இயக்கணும்னா அதை நார்மல் கொண்டு வரத்துக்கு என்ன பண்ணணும், நல்லா சுவாசத்தை நல்லா பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணிடணும். பிரீத் இன் பிரீத் அவுட் ஒரு 3 சுவாசம் 5 சுவாசம் பண்ணணும்னா உடம்புல அந்த வருமம் தூண்டி விட்டு நல்லா நார்மலுக்கு வந்துடும். உட்காந்துக்கிட்டு அப்படியே வஜ்ராசனத்துக்கு வாங்க. இப்போ வஜ்ராசனத்தில் உக்காந்துக்கிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பண்ணோம் படுத்துக்கிட்டு வர்மத்தை ஆக்டிவேட் பண்ணோம். இப்போ நம்ம வஜ்ராசனத்தில் உக்காந்துக்கிட்டு வர்மத்தை ஆக்டிவேட் பண்ண போகிறோம். இது ஒரு ஸ்பெஷலான வர்மம். என்ன பண்ணுறோம்னா நல்லா காலுக்கும் முட்டிக்கும் கவிட்டிக்கும் முட்டிக்கும் நடுப்புற உள்ள மையம், நடு தொடை மையம், நல்ல தொடை மையத்தில் நல்ல ஒரு ப்ரெஷர் கொடுங்க. அப்படியே அழுத்தம் கொடுங்க, நல்லா அழுத்தம் கொடுங்க. நல்லா முதுகை நிமிர்ந்துக்கிட்டு நல்லா கையில் ஒரு அழுத்தம் கொடுங்க. ஒன்று அழுத்தம் கொடுக்கலாம், இன்னொன்று டேப்பிங் பண்ணலாம். நல்லா அப்படியே தட்டிக்கிட்டே இருக்கலாம். உங்களால் உங்கள் தொடையை எவ்வளோ வேகமாக தட்ட முடியுமோ தட்டலாம். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ வேகம் முடியுதோ தட்டலாம். தட்ட தட்ட அந்த வறுமை நல்லா வேலை செய்யும். இடுப்புக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய, வயிற்றுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடியது. நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம கிளாப் பண்ணுற மாதிரி தான் நம்ம இதை வந்து ஒரு 60 தடவை வரைக்கும் தட்டலாம். தட்டினோம்னா என்ன ஆகும்னா நல்லா சர்க்குலேஷன் வயிற்றுக்கு போகும். வயிற்றுக்கு போகும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி நம்ம கணையத்தை தூண்டுற மாதிரி போட்டோம். மேலேருந்து கீழே இறக்கணும், இப்போ கீழேருந்து மேலே ஏற்றுறோம். இப்போ இந்த வருமத்தை செய்யும்போது அருமையாக இருக்கும். இப்போ போதும். இப்போ என்ன பண்ணுறோம், வருமத்தை மேலேருந்து கீழே இறக்கி விட்டோம், கீழேருந்து மேலே ஏற்றி விட்டோம். இப்போ சென்டராக வச்சு நம்ம வேலை செய்ய வைக்க போகிறோம். பாருங்கள், இது ஆசனத்தில் வரக்கூடியது மண்டுகாசனம். கையை ரெண்டையும் மூடிக்கிங்க. ஆதிமுத்திரை வச்சு கையை ரெண்டையும் மூடிக்கிட்டு தொப்புலேருந்து 4 விரற்கடை பக்கவாட்டில் வச்சு அப்படியே வயிற்றுல வச்சு ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டு அப்படியே நம்ம அப்படியே நெத்தியை குனிஞ்சு தொடுங்க. ஒரு புஷ் கொடுத்துக்கிட்டு அமுத்திக்கிட்டு தொடுங்க. இப்போ நம்ம வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு வர்மத்தை தூண்டுறோம். வர்ம சிகிச்சை, யோக பயிற்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இது 2 in 1. ஒரு கல்ல 2 மாங்காய். வர்மம் செஞ்ச மாதிரியும் ஆயிடுச்சு, யோகா பயிற்சி செஞ்ச மாதிரியும் ஆயிடுச்சு. அப்படியே எந்திரிங்க, மூச்சை இழுத்துக்கிட்டே எந்திரிங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒரு ஆசனத்தை பழகுன மாதிரியும் ஆயிடுச்சு. அதே மாதிரி வயிற்றுக்கு உண்டான வருமத்தை தூண்டுன மாதிரியும் ஆயிடுச்சு. மறுபடியும் செய்யுங்க. நல்லா புஷ் பண்ணிக்கிட்டே நல்லா செய்யுங்க. உடம்புல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வயிறு சம்மந்தப்பட்டது, எனக்கு மலச்சிக்கல் இருக்குங்க, செரிமானம் ஆக மாட்டேங்குதுங்க, பசிக்க மாட்டேங்குதுங்க, யாராக இருந்தாலும் இந்த பயிற்சி செய்யலாம். சில பேர் உட்காந்து செய்ய முடிகிறவங்க இருந்தால் உட்காந்து செய்யுங்க, கட்டிலில் உட்காந்து செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, சேரில் உட்காந்து செய்ய முடியும். அவங்கவுங்களுக்கு எது சௌகரியமாக இருக்குதோ செய்யுங்க. ஏன்னா எல்லாராலையும் ஒரே மாதிரி செய்ய முடியாது. அவங்கவுங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குதோ அது மாதிரி செய்யுங்க. நல்லா புஷ் பண்ணுங்க, புஷ் பண்ணிக்கிட்டு அப்படியே குனிங்க. ஒரு 21 தடவை, எதாக இருந்தாலும் 21 தடவை செய்யணும். செஞ்சோம்னா நம்மளுக்கு உள்ளே இருக்க உறுப்புகள் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 21 முறை 21 நாள் சேலஞ்சாக சொல்லலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இந்த 22வது நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடம்பு எப்படி இருக்குது, உங்களுடைய மனசு எப்படி இருக்குன்னு நல்லா தெரியும், வித்தியாசம் தெரியும். நம்ம இது செஞ்சுக்கும் போதே என்ன பண்ணுவோன்னா, இது நம்ம செய்கிறது எல்லாமே எக்ஸ்டர்னல் தெரப்பி தான். தெரப்பி வெளியில் செய்யக்கூடிய தெரப்பி.
சார், சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுக்காக நீங்க உணவு முறைகள் சொன்னீங்க, இப்போ வந்து வர்மம் சொன்னீங்க, யோகா பயிற்சி சொன்னீங்க. ஸோ ஒரு சப்ளிமெண்ட்ரி ஒன்று சொல்றேன்னு சொன்னீங்களே சார், எந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ரி சார் எடுத்துக்கணும்?
அதாவது நம்ம உடம்புக்குள்ளே நிறையா விஷயங்கள் நடக்குது இல்லையா? நம்ம இயற்கையாகவே இன்சுலினை சுரக்கக்கூடிய ஒரு சப்ளிமெண்ட்ரி அப்படின்னா தாவரம். அந்த தாவரம் தான் மைக்ரோ கிரீன்.
ம்.
இங்கே பாருங்கள், இதுதான் மைக்ரோ கிரீன்.
ஓகே சார்.
இதை பார்த்தா எப்படி தெரியுது?
அதான் சார், ஒரு புல்லு மாதிரி இருக்கு சார் எனக்கு தெரிஞ்சு.
புல்லு மாதிரி இருக்குது இல்லையா?
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ட்ரெண்ட் ஆகக்கூடிய கூடியது மைக்ரோ கிரீன்.
Okay sir.
இது வந்து நுண்ணிய தாவரம்னு பேர்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா இதில் சத்துக்கள் நிறையா இருக்கும்.
ம்.
அதாவது நிறையான்னா உங்களுக்கு B1, B2, B3, B6 இது மாதிரி உள்ளது, மினரல்ஸு எல்லாமே இது நிறைய இருக்குது.
ம். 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 Okay sir.
நம்ம வளர்ந்து வரதை காட்டிலையும் 40 மடங்கு இது அதிகமாக கொடுக்கக்கூடியது.
ம்.
இது வந்து எவ்வளோ எடுத்துக்கணும் ஒரு நாளைக்கு அப்படின்னா 20 கிராம் தான்.
ஓகே.
பெரியவங்களுக்கு 20 கிராம், 20லேருந்து 25 கிராம்.
ம்.
ஆனால் இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் 200 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் போகுது.
Okay okay sir.
ஏன்னா இதை வந்து நீங்கள் வந்து வெறும் வாயிலேயே எடுத்து சாப்பிட்லாம்.
ம். ம்.
ஒரு ஆள் வந்து வெறும் வாயிலே எடுத்து சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா இதை ஜூஸாக போட்டு குடிக்கலாம். ஒரு ஆளுக்குன்னா 25 கிராம்.
ம். ம்.
இல்லை அப்படின்னா ஒரு சுண்டல் மேலே போட்டு சாப்பிட்லாம்.
ம்.
அதுவும் இல்லைன்னா தோசை மேலே போட்டு சாப்பிட்லாம்.
Okay okay sir.
அதுவும் இல்லைன்னா இட்லியில் போட்டு கூட கலந்து சாப்பிட்லாம்.
ம்.
அதுவும் இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே சின்ன சின்னதாக கட்டி என்ன இதுலலாம் நீங்கள் ஆம்லேட்டில் போட்டு கூட சாப்பிட்லாம்.
ம்.
ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டில் தான் போட்டு சாப்பிடுவாங்க.
ஓகே.
ஏன்னா அதில் ப்ரோட்டீன் இருக்குது, இதில் மினரல்ஸ் இருக்குது, எல்லாம் போட்டு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு உடம்பு எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
ம். ம். ஓகே சார், இப்போ இதை வந்து நம்ம இப்போ 100 கிராமே நீங்க 200 சொல்றீங்க இல்லையா, ரேட் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. பட் இது நம்ம வீட்லயே பண்ண முடியுமா சார்?
இந்த பாருங்கள், சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்கள். வாயில் போட்டு நல்லா சாப்பிடுங்க, நல்லா மென்னி சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். ஏன்னா முன்னெல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க என்னன்னா இலை தலையெல்லாம் ஆடு மாடு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ இதுதான் மருந்தே.
ம். ம்.
ஒரு நாளைக்கு நம்ம பெரியவங்க வந்து ஒரு 20லேருந்து 25 கிராம் சாப்பிட்டாவே போதுமானது. அவங்களுக்கு தேவையான சத்து எல்லாமே கிடைச்சிரும்.
ம் ம்
உடம்பு எனர்ஜிக்காக இருக்கிறதுக்கு இது ஒரு பிரசாதம் மாதிரி உள்ளது. இதை வந்து எல்லாருமே சாப்பிடலாம்.
ம்.
உடம்புக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். சில பேர் வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டு என்ன ஆகும், வயிறு புண்ணாக இருக்குச்சு, இதாகிப்போச்சு, பல பிரச்சனைகள் இதாக இருக்குது, மருந்து மாத்திரை சாப்பிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அவங்கெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டு வந்தால் மருந்து மாத்திரையை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திடலாம்.
ம்.
இது வந்து சர்க்கரை நோய்க்குன்னு இல்லை, ஒவ்வொரு நோய்க்குமே ஒவ்வொரு இது இருக்குது.
ஆம்.
அதை மைக்ரோ கிரீனாக சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்ல வித்தியாசம் தெரியும்.
ம்.
ஏன்னா இதுலேருந்து தான் வந்து மருந்து மாத்திரைகள் தயாரிக்கிறதே, இந்த சூர்ணத்தை வச்சு தான் மருந்து மாத்திரைகள் காம்பினேஷனில் தயாரிக்கிறதே. அந்த கெமிக்கலோட இதை சேர்த்து கலந்து செய்வாங்க. இது வந்து உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
ம்.
காலையில் நம்ம இந்த பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டு டெய்லி ஒரு 20 கிராம் எடுத்துகிட்டு வந்தால் அருமையாக இருக்கும்.
ம். இது எதை சார் போட்டு ஏதாவது முளைக்க வைக்கணுமா இல்லை?
இதை வந்து யாரையும் கற்றுக்கணும், வீட்டில் செஞ்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ம்.
அந்த முறையை நான் சொல்லித்தரேன்.
Okay sir.
ஏன்னா இதை வந்து ஒரு இது குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் வச்சு தான் இது செய்யணும்.
Okay
அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளே வீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எந்த மாதிரி மெத்தடில் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம டெய்லி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
okay sir.
ஏன்னா இது வந்து நிறையா இப்போ போயிட்டு இருக்குது.
ம்.
ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு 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 100 கிராம் வாங்கினாங்கன்னா வீட்டில் ஃபேமிலியில் 4 பேர் எது வேணாலும் சாப்பிடலாம். இது மைக்ரோ கிரீன்னு நிறைய இருக்குது. இந்த இதில் நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓகே. ஆ.
ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு தகுந்த மாதிரி இருக்குது. இப்போ எப்படி நம்ம ஒரு காஸ்ட்லியான மாத்திரை 100 ரூபா 200 ரூபா போட்டு வாங்குறோமோ அதே மாதிரி தான் இது.
Okay sir.
இது தாவரம் போது எல்லாம் கலந்து சாப்பிடும்போது டிஃபனில் இருக்கும்போது அருமையாக இருக்கும்.
Okay sir.
நல்லா பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து பல பிரச்சனையை தீரும்.
ம்.
ஏன்னா இது ஒன்று தான் இல்லை, நம்ம ஒரு சர்க்கரைக்குன்னு நம்ம சாப்பிடுவோம். அது பார்த்திங்கன்னா மலச்சிக்கலை போக்கும், தலைவலியை போக்கும், உடம்புல இருக்க அசதியை போக்கும்.
ஆ.
ஏன்னா எல்லாம் சத்து குறைபாடுனால வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வாக அது கிடைக்கும்.
Okay sir.
ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக இருக்குது. தலைவலினா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது, வயிறில் ஒபிசிட்டின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அந்த தாவரத்தை நம்ம வளர்த்து நம்ம சாப்பிடணும், அவ்வளோதான்.
Okay okay sir. என்ன வியூவர்ஸ், சார் இவ்வளவு நேரம் சொல்லி கொடுத்த அந்த சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுல வச்சுக்கக்கூடிய உணவு முறைகள், யோகா சிகிச்சை, வர்ம பயிற்சி, இது எல்லாமே வந்து பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி இந்த சப்ளிமெண்ட்ரி, இந்த எந்த அதாவது இந்த உணவை சாப்பிட்டா சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுல இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சப்ளிமெண்ட்ரி எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு வர்ம சிகிச்சை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நாங்க டிஸ்பிளேல சாரோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். ஸோ நீங்க கால் பண்ணி சார்கிட்ட பேசிக்கோங்க. அதே மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள், சார் வந்து வார வாரம் சாட்டர்டேவும் சண்டேவும், சனி மற்றும் ஞாயிறு 2 நாளும் சென்னையில இருப்பாரு. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்க சாரை போய் கான்டாக்ட் பண்ணி நேரடியாக போய் பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி. நன்றி சார்.